நம்ம எலும்புகளுக்கு எலும்புகளுக்கு நல்ல உறுதுணையா இருக்கும். எலும்பு, தசை இதெல்லாம் நம்ம வந்து உடம்புக்கு வந்துட்டு மெயினாக வந்துட்டு எலும்பு தான் ஃபர்ஸ்ட் ஜாயிண்டிங் வந்துட்டு இங்கே இங்கே எல்லா பக்கமும் ஃபர்ஸ்ட் வந்துட்டு எலும்பு தான். அந்த எலும்பு சரியா இல்லைன்னா நம்ம எந்திரிச்சு நடக்க கூட முடியாது. நடக்க முடியுமா? எலும்பு வலிச்சா நடப்பீங்களா தாத்தா? கால் வலிக்குதுன்னு சொன்னா நடப்பீங்களா? நடக்க முடியாது. ஒரு வயசு வரைக்கும் தான் நடக்க முடியும், ஒரு வயசுக்கு மேல நடக்க முடியாது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து சாப்பாடு அது இல்லை. சாப்பாடு வந்துட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்துட்டு முன்னாடி சாப்பாடு சாப்பிட்ட சாப்பாடுக்கும் இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க சாப்பாடுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. ஏன்னா இப்போ ஃபுல்லாக ஃபுல்லாக வந்துட்டு அந்த காலத்தில் உள்ளது ஃபுல்லாக நல்லா வந்துட்டு சுத்தமாக எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காம, உரம் பூச்சி மருந்து எதுவுமே சேர்க்காம கொண்டு வந்தாங்க அரிசி பருப்பு இதெல்லாம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த நெல் விதை விதைக்கும் போது என்ன பண்ணிடுறாங்க, அப்பயே ஒரு உரம் போடுறாங்க. அப்போ அதுலேருந்தே நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது, கெமிக்கல் ஐட்டம் வந்துடுதா, அதுலேருந்து வந்து எல் ஸ்லோ பாய்சன்.
சாப்பிடக்கூடிய பூரா எல்லாம் ஸ்லோ பாய்சன் தானேம்மா சாப்பிட்றது பூரா.
சூப்பராக சொன்னீங்க, ஸ்லோ பாய்சன்,
என்ன சாப்பாடு யாரும் சாப்பிடல. எண்பத்தஞ்சு percent slow poison.
Slow poison.
அதில் அஞ்சு பர்சன்ட் தான்
மண்ணே விஷமா தான் இருக்கு.
ம்
அதில் அந்த இது மட்டும் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக வேண்டி ஒரு முக்கியமான சாப்பிடுவாங்க. பாக்கி எண்பத்தஞ்சு பர்சன்ட்டு ஸ்லோ பாய்சன்.
Slow poison,
குழந்தைக்கும் குழந்தைய கொண்டு ஊட்டி ஊட்டி வளர்க்குறாங்க. அதான் கொண்டு வளர்த்துட்டு ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொடுத்து வளர்த்துட்டு எல்லாருக்கும் வீட்டில் போறியா எல்லாம் படிக்காமல் உட்காந்துக்கிட்டு போப்பா ஒரு நூறுரூவா பணம் கொடுத்துருவா, ஆ ஆயிரத்து ரூபா முடிஞ்சுதா, ஆ ஆ ஆ இப்படி காலம் காலம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஸ்லோ பாய்சன்.
உடம்ப பார்த்து யாரும் கா பார்க்கறது கிடையாது. என்னமோ வந்தவங்க வந்தோம் போனோம் போனோம் ஓடிக்கிட்டு முன்னிட்டு காலத்தை ஓட்டுறாங்க.
அதனால வந்துட்டு அந்த காலத்துக்கு நம்ம மறுபடியும் போவோமே, ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அந்த காலத்துக்கு நம்ம மறுபடியும் போவோமே.
வாயு பிரச்சனை அது அந்த காலம்லாம் போயிடலாம், மண்டை போட்டு போக வேண்டியதெல்லாம். எல்லாம் இருக்கிற எல்லாம் இருக்கிற மாதிரி யாரும் ஐடியா கிடையாது. எல்லாம் முடிஞ்ச வரையும் பார்ப்போம். காசு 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 காசுன்னு அலையுதுங்க. அலைஞ்சிட்டு ஓடி போய் டப்பான்னு போய் முடிஞ்சு போயிடுறாங்க. ஸ்லோ இது இருக்குங்களா? இந்த வாயு பிரிவு இருக்குது.
சார் ஆ இருக்கு சார், காமிக்கிறேன்.
எது இது?
அடுத்து வந்து ஷாம்பு. இந்த ஷாம்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேண்ட்ரஃபு, தலைமுடி ஷைனிங்கு, நம்ம ஆமாம் தலைமுடி ஷைனிங், முடி வளர்கிறதுக்கு, முடி க்ரோத் ஆகிறதுக்கு, முடி உதிராமல் இருக்கிறதுக்கு எல்லாமே வந்துட்டு யூஸ் ஆகும். அதே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு ஆயில், இது வந்து hair oil.
ம்.
Hair oil hair oil வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தலைமுடிக்கு டெய்லி தேய்க்கலாம். அதே தான் ஷைனிங்காக கொடுக்கும். நம்மளுக்கு வந்து முழு வந்து ஹேர் வந்துட்டு கொட்டாமல் இருக்கணும், முடி வந்துட்டு அடர்த்தியாக கொடுக்கும். ஃபால்ஸ் ஹேர் ஃபால்ஸ் வந்துட்டு நம்ம கொட்டாத, நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து வளர்ச்சி வந்து அதிகமாக கொடுத்துட்டே நம்ம முடி வளரல முடி வளரலன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி.